29வது ஆண்டு விழா கோவை எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் தொழிலாளர் நலச்சங்கம் நடத்தும் 29வது ஆண்டு விழா மற்றும் தொழில் கண்காட்சி. இந்த கண்காட்சியிலே பொதுமக்கள் கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. தேவையான ஒயர்கள், பைப்புகள், எந்தெந்த கம்பெனி என்னென்ன ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க, ரீசெண்டாக என்னமெல்லாம் பொருள் வந்திருக்கு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இது வந்து முதல் நிகழ்வு. இரண்டாம் நிகழ்வு, இந்த ஆண்டு விழா நாங்கள் காலந்தோறும் நடத்துறதுக்குன்னு ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பர் தொழிலாளர்களுக்கும் பில்டிங் கட்டுமான தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ப்ராடக்ட் வருது. இதுல எது எந்த ப்ராடக்ட் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால அதை ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், அசோசியேஷன் எலக்ட்ரிஷியன் பிளம்பர்னு கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இதை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நோக்கத்தோட இந்த ஒரு விஷயத்துல நான் வந்து அரசுக்கு இந்த ஒரு விஷயங்களை நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். தொழிலாளர் நலவாரிய விஷயங்கள்ல வந்து ஒரு தடவை பதிவு பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து ரினியூவலுக்கு போகும்போது பேப்பர்ஸ் கேட்கற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுங்க பலதரப்பட்ட உறுப்பினர்களும் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆதார் கார்டு ஒண்ணு, இரண்டாவது ஆவணம் ஸ்கூல் டிசி வயது வரம்புக்காக, அது மட்டுமே போதுமானது. இதையே வந்து பாத்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக் எல்லாம் வைக்க சொல்றாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபருக்காக பண்றாங்க. ரேஷன் கார்டு கொண்டு வாங்க, ஒவ்வொன்றா இணைக்கிறப்ப எங்களுக்கு என்னன்னா ஆவணங்கள் பெருகுது. இப்ப ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சு. ஸ்மார்ட் கார்டை கொண்டு போய் கொடுத்தா ஸ்மார்ட் கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வாங்க. ஸ்மார்ட் கார்டை ஆல்ரெடி அதை எலிஜிபிள் பண்ணிட்டாலே அவங்களுக்கு இலகுவா இருக்கும். அது இல்லாம ஸ்மார்ட் கார்டு ஆன் பண்ண ஒவ்வொன்றுக்கும் இந்த ஆவணங்கள் அதிகமா கேட்கறதுனால இதை வந்து இடையூறு ஏற்படுற மாதிரி தென்படுது. இதை கொஞ்சம் ஆவணங்களை கொஞ்சம் சுருக்கி கேட்கறதுக்கு ஆவணம் செஞ்சா நல்லா இருக்கும். ஒண்ணு. இரண்டாவது, பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கறதுல நலவாரியம் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. அந்த கொடுக்கக்கூடிய உபகரணங்கள் எப்படி கொடுக்குறாங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில அறிவிப்பு வருது, நாளைக்கு காலையில அல்லது மற்ற நாளைக்கு காலையில நலவாரியத்துல பாதுகாப்பு உபகரணங்களுக்கு கட்டுமானத்துறை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு அறிவிப்பு வருது. இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிறோமா? இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் எனக்கு ஸ்மார்ட் போன் வந்துருச்சு. நியூஸ் பேப்பர் படிச்சு வந்து சேர்ந்து யாரோ ஒருத்தர் தான் படிக்கிறாங்க. நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நலவாரியம் ஆகட்டும் அரசு துறை ஆகட்டும் தொழிற்சங்கங்களுக்கு அறிவிப்பு செஞ்சு தொழிற்சங்கங்கள் சர்க்குலர் அனுப்பிச்சிங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து ஒவ்வொரு தொழிற்சங்கம் பாஸ் பண்ணும்போது அந்த தொழிற்சங்கம் முன்னின்னு அந்த உறுப்பினர்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதுவாக நிறைய விஷயங்கள் வந்து பெண்டிங்ல இருக்கு. படிப்பு தொகைக்கு கொடுக்க வேண்டிய பொருள் பெண்டிங்ல இருக்கு. நிறைய விஷயங்கள் பொருளாதாரங்கள் பெண்டிங்ல இருக்கு. நிதி உதவி தொகை பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா இது துரிதமா கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சா நல்லா இருக்கும். அடுத்து அரசுக்கு ஏற்படக்கூடிய அரசுக்கு நாங்கள் இன்னொரு கோரிக்கையை வைக்கிறோம். கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய மின் இணைப்பு வழங்குறது. மின் இணைப்பு வழங்குறது எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, 3 வீடு தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப 3 வீடுல 2 வீடு கட்டிருக்காங்க, ஒரு கடை கட்டிருக்காங்க, அவன் கரண்ட் கிடைக்காது.
அது ஏன் அந்த ஒரு பாரபட்சம் எங்களுக்கு தெரியல. நீங்க கடை கட்டினா கடை கரண்ட் கிடைக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு சொன்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் கட்டினா கடை கரண்ட் கட்டினா கரண்ட் கிடைக்காது. ஒரு சின்னதா ஒரு கடை கட்டியிருப்பான், வீட்டுல இருந்து கரண்ட் எடுத்தோம்னா மின் இணைப்பு ரத்து செய்யறீங்க. அதுக்கு அந்த சின்னதா இத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிற கடைக்கு மின் இணைப்பு வழங்க முடியுங்கிற நீங்க அறிவிப்பு செஞ்சிருங்க. அது போக 3 மின் இணைப்புனா எந்த மாதிரி தளத்தில் நீங்க பண்ண போறீங்கன்னு அது நீங்க சொல்லிட்டீங்க. 8 மின் இணைப்பு வரைக்கும் வழங்க முடியுங்கிற ஒரு ஆவணங்கள் வந்ததாக ஒரு தகவல் இருக்கு. அது உறுதி செய்யப்பட்ட தகவலா இல்ல அது வதந்தியாங்கிறத முதல் அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இதை வந்து சங்கங்கள் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். இபி மின் இணைப்பு வழங்குறதுல குளறுபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, மின் இணைப்பு வழங்கும் போது கடந்த காலங்கள்ல இபி ஒயர்மேன் கான்ட்ராக்டர் யாருமே கையெழுத்து போட்டா மட்டும்தான் மின் இணைப்பு கொடுக்குற சூழ்நிலை இருந்தது. இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு வேணாலும் வேலை செஞ்சுக்கலாம், ஒயர்மேனா கூட போய் வேலை செஞ்சுக்கலாம், கேங் மேனும் வேலை செஞ்சுக்கலாம். எலக்ட்ரிஷியனுக்கு என்ன வேலை? எலக்ட்ரிஷியன் வேலை செய்யாம நாங்க என்ன வேலைக்கு போறது? அப்ப அதை நீங்க மாத்தி அமைங்க. அந்தந்த சர்க்குலர் நாங்க பல தடவை பல கம்பெனிகள் மூலியமாவும் எங்களுடைய சங்கத்தின் மூலியமா எல்லா நிறுவன துறை சார்ந்த அலுவலர்களை போய் சந்திச்சு சொல்லியிருக்கிறோம். இன்னும் அதனுடைய முன்முயற்சி எடுக்கப்படலை. மின்னலை பழகுனா தொடர்ந்து குளறுபடியாகவே இருக்குது. இந்த மாதிரி வேலைகள் பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இதே எங்களுக்கு அகற்றப்படணும். அது போக இன்னொரு அடிஷனல் கோரிக்கை, ஒவ்வொரு துறை மின் ஏஐ ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா கேங்மேன் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கிறாங்க. ஒயர்மேன் வந்து நிறைய ஆபீஸ்ல கிடையாது. ஏன் என்ன அரசு இந்த ஒயர்மேனை வந்து இன்னும் எடுக்காம இருக்கு? பராமரிப்பு பிரச்சனைகள் தொடர்ந்து நிறைய பக்கம் போயிட்டே இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் அங்கங்க பழுதாகுது, மின் கம்பிகள் பழுதாகுது, பல பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு வந்து மின்துறையில மின் வாரியம் மூலியமா ஆள் எடுப்பு இன்னும் எடுக்காம இருக்கிறாங்க. இதை வந்து எங்களுக்கு பல செக்ஷன் ஆபீஸ் போனப்ப அவங்க சொல்ற கோரிக்கை தான். ஏன் ஃபீஸ் போய் 3 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 1 நாள் ஆச்சுன்னா இல்ல கம்பி மாத்தணும், ஆளுகள் இல்ல, வேலை செய்யறதுக்கு கேங்மேன் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இன்னைக்கு ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கோரிக்கை சொல்றாங்க. எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா துரிதமா வேலைகள் முடியணும். மின்சாரம் இல்லாம நிக்கணும். நீங்க இந்த போனை சார்ஜ் பண்ணா மின்சாரம் வேணும், மிக்சியை அரைக்கணும்னா மின்சாரம் வேணும், இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மின்சாரம் வேணும். எல்லா பொருளுமே மின்சாரம் இல்லாம எந்த ஒரு பொருளும் இன்னைக்கு இல்லை. இப்ப மின்சார பகிர்வு வந்து கரெக்டா இருக்கிறதுக்கு ஸ்டேபிளா வேணும்னா ஒயர்மேனை வந்து எல்லா செக்ஷன்லையும் பராமரிப்பு மேற்கொண்டு ஒயர்மேனை சீக்கிரமா அமர்த்தி அவர்களை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அரசுக்கு ஒரு கோரிக்கையா நாங்க இதை வச்சுக்கிறோம்.